மிளகா அக்ரோசியா கம்பெனி சுப்ரீம் ஒரு வருஷம் காய்க்கக்கூடிய தன்மை கொண்டது. காயோட தரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் சிறுக்காது, நல்லா ஒரே தரமாக இருக்கும். 5 பேரினாலும் ஒரே தரமாக இருக்கும். நோய் தாக்கல் கம்மி. அக்ரோசியா விதை நிறுவனத்தின் சுப்ரீம் புல்லட்டு மிளகாய். மற்ற ரகத்தை கம்பேர் பண்ணும்போது இப்போதைக்கு டாப் லெவலில் இருக்கிறது இதுதான். நல்ல என்கொயரியாகவும் இருக்குது. ஒரு வருஷம் அது வாட்டு கிடக்குது. அந்த காயோட தரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் குறையாது. ஆல்ரெடி நம்மளும் இப்போ ஒரு 1.5 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ரிசல்ட்டு நல்லா இருக்குது. புல்லட்டு மிளகாயில் வெரைட்டி நேம் வந்து சுப்ரீம். மற்ற ரகம் வந்து 3 பேர் 2 பேரில் காய் சிறுத்துரும். இது வந்து அந்த மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா தெளிவாக இருக்குது. கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ரகம் வந்து நல்லா என்கொயரியில் இருக்குது, கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை. எந்த சந்தேகனாலும் கீழே டைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வருஷம் காய்க்கக்கூடிய தன்மை, அந்த நோய் தாக்கல், காயோட தரம் எல்லாமே வந்து டாப்பாக நல்லா இருக்குது. நேரடியாக ஃபீல்டும் பார்த்தாச்சு. இப்போ நட்டு காய் போய்கிட்டு இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃபீல்டெல்லாம். நம்ம ஆல்ரெடி போன வாரமே வீடியோ போட்டிருப்போம், அந்த சுப்ரீம் தோட்டத்தோட வீடியோ போட்டிருப்போம். அதில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை. எந்த சந்தேகனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எட்டாங்குளம் ஐயனார் நாட்டுப்பண்ணை, திருநெல்வேலி மாவட்டம். சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை நாற்று கேட்கிங்க. அவ்வளோ தூரம் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம திருநெல்வேலியில் இருக்கிறதுனால மதுரை வரைக்கும் தான் நம்ம கொடுக்குறோம். அங்கே சேலம், நாமக்கல் அங்கே வந்து நம்ம பண்ண முடியாது. நன்றி.